அகரம் எடுத்து அகிலம் அளந்து யாப்பு கடந்து அங்கதம் பாடி சில்லேடையில் சிக்கெடுத்து செம்பவளாய் நடைபயிலும் எந்தன் தாயே தமிழே, உனக்கு என் முத்தான முதற்கண் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காலம் போற்றும் கர்ம வீரர். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குரலுக்கேற்ப வாழ்ந்தவரே கர்ம வீரர் காமராஜர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையருக்கும் மகனாக பிறந்தார். கர்ம வீரர் படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கல்வி கண் திறந்த வள்ளல், கிங் மேக்கர் என அடுக்கு மொழி சொற்கள் பலவற்றைக்கும் உரித்தானவர் காமராஜர். தமிழகம் எங்கும் பல்வேறு அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கினார், நிலவளத்தை உயர்த்தினார். நாடெங்கும் பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவினார். தொழில் வளம் பெருக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் தொழிற்பேட்டைகள் அமைத்தார். மின் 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 வளம் பெருக்கி தமிழகத்தை தொழில்துறையில் முன்னேற்றம் அடைய வழிவகுத்த செயல் வீரர் நம் கர்ம வீரர். சென்னை மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்ஸ் போன்ற பல தொழிற்சாலைகளை அமைத்த காலம் போற்றும் கர்ம வீரர் காமராஜர். கல்வியே தேசத்தின் கண்களை திறக்கும் என்று கூறி பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்களை கட்டியவர். விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு என்பதை மனதில் கொண்டு மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி அணை நீர்த்தேக்க திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம் போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தார். ஆம், அது மட்டுமா மாணவர்கள் பள்ளியில் பல் ஆம் அது மட்டுமா மாணவர்கள் பள்ளியில் வேறுபாடின்றி பயில இலவச சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். மணிமுத்தாறு, அமராவதி, வைகை என பல அணைகளை விவசாயிகளுக்காகவே கட்டிய செயல் வித்தைக்காரர். ஒன்பது ஆண்டுகள், எப்படி எப்படி ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்த ஒரு நூற்றாண்டு சாதனை செய்து காலம் போற்றும் கர்ம வீரர் காமராஜர் என்றவுடன் தமிழக அரசியலில் பொற்கால ஆட்சி செய்த ஒரே முதல்வர் என்பதுதான் நினைவுக்கு வரும். அவருடைய ஆட்சி இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்ற குரலுக்கிணங்க இருக்கும். மூவேந்தரின் ஆட்சி காலத்தில் நிகழாத அற்புதங்கள் எல்லாம் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியில் நடந்தது.
கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியில் நடந்தது. செயற்கரிய செய்வார் பெரியர் என்னும் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க செயற்கரிய செயல்களை செய்த செயல் வித்தைக்காரர், அருந்தலைவர் இவர், பெருந்தலைவர் இவர், பொதுநலத் தொண்டில் முழுமையாய் நின்றவர் இவர், காலம் போற்றும் கர்ம வீரர் இவர். காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை திறக்க ஆணையிட்டார். இலவச கல்வி, கட்டாய கல்வி, மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவுடன் கல்வி, கடையேழு வள்ளல்கள் வலம் வந்த நாட்டில் கல்வி வள்ளலாய் வலம் வந்தார். வளம் பெற கல்வியும் நலம் பெற உணவையும் தந்தார். காலம் போற்றும் கர்ம வீரர் காமராஜர் விதைத்த விதைகள் தான் இன்று முளைத்து வேறிட்டு தழைத்து முளைத்து வேறிட்டு தழைத்து மிகவும் பெரிதான விருட்சங்களாக உயர்ந்துள்ளது தமிழகம் கல்வியில் என்பதில் என்பதில் சிறிதளவும் சர்ச்சையே இல்லை. மெய் வருத்தம் பாராது, கண் துஞ்சாது, அவமதிப்புகளையும் பொருட்படுத்தாது மக்களுக்காக, எப்படி எப்படி மக்களுக்காக தன்னலமின்றி உழைத்த தன்னிகரில்லா தலைவர், காலம் போற்றும் கர்ம வீரர். தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாண்மை அன்று என்ற குறளுக்கேற்ப ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி இரண்டாம் வயதில் காலமானார். காமராஜரை போல், எப்படி எப்படி காமராஜரை போல் அருமையான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழகம் மட்டுமல்ல உலக வரலாறே இனி சந்திக்குமோ என்பது சந்தேகமே. மண்ணில் பிறந்து மனதை விட்டு நீங்காமல் சரித்திரம் படைத்த சரித்திர நாயகன் கர்ம வீரர். அன்றும் இன்றும் என்றும் காலம் போற்றும் கர்ம வீரர் காமராஜர். காமராஜரே எங்கள் மகாராஜரே என்று கூறி வருகிறேன், விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.